வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் 2025 ஜூன் 27 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். அடுத்தது இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. காற்று பற்றிய அறிவிப்பு முக்கடலுக்குமானது. தற்பொழுது மன்னார் வளைகுடா பாக்ஜலசிந்தி பகுதிகளில் எடை குறைந்த படகுக்கு சவால் கொடுக்கும் காற்று இருக்கு. ஆனால் இந்த காற்று மாலையில் விசைப்படகுகளுக்கும் அச்சுறுத்தும் காற்றாக அமையும். முக்கடலிலும் காற்று இருக்கு. எங்கே அதிகமான காற்றுன்னு பார்த்தீங்கன்னா வடக்கு கேரளா தொடங்கி கர்நாடகா கரையோரம், அதை விட கூடுதலாக கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் கரையோரம் வலுவான காற்று இருக்கு. வங்கக்கடலிலே ஒடிசா கடலோரம் உருவாகியிருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதியை நோக்கி வங்கக்கடலில் காற்று வலுவாக பயணிக்கிறது. தமிழ்நாட்டின் வடகடலோரத்திற்கு அப்பால் ஆந்திர பிரதேசம், வடக்கு ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா, மேற்கு வங்க கரையோரம், வங்கதேச கரையோரம் மற்றும் ஒட்டுமொத்த அந்தமான் வடக்கு பகுதி, மியான்மர் கரையோர பகுதிகளில் வலுவான காற்று பயணிக்கிறது. இப்போ காற்று கடுங்காற்றுன்னு சொன்னீங்கன்னா அது அரபிக்கடலில் ஓமன் ஏமன் கடலோரம் தொடங்கி சோமாலிய கடலோரம் தொடங்கி அப்படியே குஜராத் கடலோரம் வரைக்கும் தான் அதிகமான காற்று இருக்குது. அதாவது ஏடன் வளைகுடா பகுதி தொடங்கி அப்படியே ஓமன் ஏமன் கடலோரம் தொடங்கி அப்படியே குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா கரையோரம் வரைக்கும் உள்ள வடக்கு மத்திய வங்கக்கடல் அப்படின்னு சொல்லலாம். நல்ல வலுவான காற்று இருக்குது. இந்த காற்று தொடர்ந்து இருந்து கொண்டே தான் இருக்கும். 28ஆம் தேதி 29ஆம் தேதி புதிய நிகழ்வு உருவாகி ஒடிசா கடலோரம் வரப்போகுது. இருந்தாலும் ஏற்கனவே ஒரு நிகழ்வு வந்து காற்றை திசை மாற்றி வச்சிருக்கிற காரணத்தினால திசை மாறி இருக்கும். ஆனால் புதிய நிகழ்விற்கு குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவிலே காற்று வலுப்பெறும். மழை தரும் வகையில் கேரளாவிலிருந்து காற்று வராது 29, 30, 1ஆம் தேதி. ஆனால் வங்கக்கடலில் காற்று வலுப்பெறும். அதாவது வங்கக்கடலோட தெற்கு பகுதியில் பாதி காற்று திசை மாறும், மற்றொரு பாதி அரபிக்கடலோட தெற்கு பகுதியில் திசை மாறி கேரளா நுழையாமல் போகும் 29, 30, 1ஆம் தேதி. இந்த காற்று வங்கக்கடலிலும் அரபிக்கடலிலும் வலுவான காற்றை கொடுக்கும். மன்னார் வளைகுடா வழியாக போகும்பொழுது பாக் ஜலசந்தி மன்னார் வளைகுடா பகுதிகள் காற்று வலுப்பெறும் 28, 29ஆம் தேதி. ஆனால் மழை வாய்ப்பு குறைவு 29, 30. ஆனால் காற்று வலுப்பெறும், கண்டிப்பாக காற்று வலுப்பெறும்.
இது 30 மற்றும் 1ஆம் தேதி வாக்கில் மேலும் தீவிரமடைந்து 2ஆம் தேதி வாக்கில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி மண்டலமாக கூட மாறலாம். 2ஆம் தேதி 3ஆம் தேதி வாக்கில் இது மண்டலமாக மாறும்போது மேலும் காற்று வலுப்பெறும். மண்டலமாக மாறினா அனைத்து துறைமுகங்களிலும் எச்சரிக்கை கொண்டு ஏற்றிடுவாங்க. எப்போ 1ஆம் தேதி 2ஆம் தேதி 3ஆம் தேதியில் இது மண்டலமாக கூட மாறி உள்ளே போகும். வட இந்திய நிலப்பகுதிகளை நோக்கி போகும். உத்தரப்பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா, மத்திய பிரதேச பகுதியை நோக்கி போகும். படிப்படியாக அது மகாராஷ்டிராவிற்கு வந்து நாக்பூர் மற்றும் அப்படியே அவுரங்காபாத் எல்லாமே மகாராஷ்டிரா குஜராத் பகுதிக்கு வந்து அந்த நிகழ்வு மழைப்பொழிவையும் மாற்றி அமைக்கும், காற்றோட போக்கையும் மாற்றி அமைக்கும். இதனால் வரக்கூடிய நாட்களில் வங்கக்கடல் முக்கடலிலும் காற்று இருக்கும். ஆனால் இந்த அரபிக்கடலில் கேரள கடலோரம் நுழையும் காற்று மட்டும் குறைவாக இருக்கும். ஆனால் வடக்கு கேரளாவிலேருந்து குஜராத் பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் வலுவாக இருக்கும் காற்று. குமரி முனையிலேருந்து கொல்கத்தா வரைக்கும் காற்று வலுவாக இருக்கும். குமரி முனைக்கு மேற்கே கேரளாவின் தெற்கு பகுதியில் மட்டும் கொஞ்சம் காற்று குறைவாக இருக்கும். அது நுழையாத காரணத்தினால தான் தென்மேற்கு பருவமழை 29, 30, 1ஆம் தேதி தீவிரம் குறைஞ்சிருக்கும். நுழையிற காரணத்தினால 2ஆம் தேதியிலிருந்து கொஞ்சம் வலுப்பெறும் தென்மேற்கு பருவமழை. அப்போ 2ஆம் தேதியிலிருந்து காற்று வலுப்பெற இருக்கிறது. அந்த மாதம் முழுவதுமே அடுத்தடுத்த சிஸ்டம் காத்திருக்கு. அதனால் கொஞ்சம் சவாலாக தான் இருக்கும் மீனவர்களுக்கு மீன்பிடித்தல். எடை குறைந்த படகுக்கு கண்டிப்பாக சவால் தான். விசைப்படகு கூட சவாலை சமாளிக்கும் விதமாக அதில் மோட்டார்லாம் இருக்கும். ஆனால் எடை குறைந்த படகு மற்றும் பிளாஸ்டிக் படகுல 27 கிலோமீட்டருக்கு மேலே காற்று இருந்தாலே சவால் தான். அதனால் தொடர்ந்து எல்லா நாளும் காற்று இருக்கிறது. காற்று இல்லை எந்த நாளும் என்று சொல்வதற்கு தெரியவில்லை. ஆனால் காற்று இருக்குது, ஏற்ற இறக்கத்துடன் காற்று இருக்கும். அதாவது வரக்கூடிய 29ஆம் தேதி வரை ஒரு வலுவான காற்றும், மீண்டும் 30, 31, சரி 29, 30 மற்றும் 1ஆம் தேதி தமிழ்நாட்டின் ஊடாக நுழையலைன்னா கூட முக்கடலிலும் காற்று இருக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து ஜூலை முதல் மற்றும் 2வது, 3வது, 4வது வாரம் எல்லாமே அடுத்தடுத்த நாள் காற்று இருந்துட்டு தான் இருக்கும். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருங்கள். வானிலிருந்து கடல் தொழில் செய்திடுங்கள். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து இலங்கைக்கு சாரல் மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை கொடுத்து வருகிறது. நேற்றைக்கும் இலங்கைக்கு மழை தான், இன்றைக்கும் மழை தான். இந்த அதிகாலை நேரத்தில் கூட இலங்கையில் லேசான சாரல் கொடுத்து கொண்டு தான் இருக்குது. அதாவது சிலாவ் மற்றும் கோட்டை, கொழும்பு, காலி போன்ற பகுதிகளில் சாரல் மழை. அதை தாண்டி உள்ளே மதிய மாலையில் மழை இருக்கும். அதாவது கிழக்கு கரை வரைக்கும் கூட மழை இருக்கும். அது மதியத்துக்கு மேலே மாலையில் மழை இருக்கும். ஆனால் முன்னிரவு கிடையாது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் மதிய மாலை தான் மழை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் மதிய மாலை, முன்னிரவில் இருக்காது. அடுத்து நாளைக்கு கொஞ்சம் கூடுதல் பரப்பில் தெரியுது. கிழக்கு கரையோரம் வரைக்கும் கொடுக்கும். அதுவும் மதிய மாலை தான். அதிகபட்சம் 8 மணி 7 மணிக்குள்ளே மழை முடிஞ்சிடும். இலங்கைக்கு கொஞ்சம் நாளை கொஞ்சம் கூடுதல் மணி நேரம் மழைப்பொழிவு தெரிகிறது. நாளை கூடுதல் மணி நேரம் மழைப்பொழிவு தெரிகிறது இலங்கைக்கு. கண்டிப்பாக நாளை மாலையில் மிதமானது முதல் சற்று கனமழை ஓரிரு இடங்களில் தெரிகிறது. இலங்கை முழுவதுமே மேகம் சூழ்ந்த வானிலையும் தூறலும் காணப்படும். நாளைக்கு தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய இடத்துல தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை இருந்து கொண்டிருக்கும். அடுத்தபடியாக வரக்கூடிய 29ஆம் தேதியும் லேசான மிதமான மழை இருக்கும். 2-3 நாட்களுக்கு தீவிரம் குறைந்திருக்கும். மீண்டும் 4ஆம் தேதியிலிருந்து பருவமழை தீவிரமடையும். ஆனால் பெரிய அளவிலே கொட்டி தீர்த்து பாதிக்கும் மழைப்பொழிவு இலங்கை இல்லை. சாரல் மழை, லேசான மழை, மிதமான மழை என்று இருந்து கொண்டே இருக்கும், காய விடாமல் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த தென்மேற்கு பருவமழை காலத்தில் பாதிப்பில்லாத மழைப்பொழிவு இருக்கும் இலங்கைக்கு. விவசாயத்துக்கு ஏற்ற மழைப்பொழிவாக இருக்கும், ஒதுக்குதலுடன் இருக்கும். பெய்யும் பொழுது மழைநீரை சேகரித்து நீங்கள் பயன்படுத்த வேண்டும். கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய என்ன செய்யணும்னா, உங்களுடைய நிலத்தில் 10% இடங்களில் பண்ணை குட்டை அமையுங்க. 90% விவசாயத்தை பாதுகாக்கும். கைவசம் நீர் தேக்கினால் கவலை இல்லாமல் விவசாயம் செய்யணும்னா எப்படி? காயும் பொழுது வானத்தை பார்த்து பயன் இல்லை, காயும் பொழுது இந்த பண்ணை குட்டையிலேருந்து தண்ணி அரைச்சிக்கலாம். அதன் அடிப்படையில் 10% இடத்துல கண்டிப்பாக பண்ணை குட்டை அமையுங்கள். மழைநீரை சேகரித்து திட்டமிட்ட வேளாண்மை அதாவது மழைநீரை சேகரித்து கைவசம் நீர் தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்யுங்கள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை. வடகிழக்கு பருவமழை இலங்கைக்கு சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதியான மழை, அதில் எந்த மாற்றமும் இல்லை. 2026 பிப்ரவரி வரைக்கும் வடகிழக்கு பருவமழை இலங்கைக்கு இருக்கும். கண்டிப்பாக 75% இடங்களில் நிறைய மழைப்பொழிவும் ஒரு 25% இடங்களில் பாதிக்கும் மழைப்பொழிவை தெரிகிறது. 25 என்பது 40% கூட தெரிகிறது. ஆக கண்டிப்பாக இந்த ஆண்டு வலுவான நிகழ்வு உண்டு. சிறு நிகழ்வும் வலுவான மழை தரும் என்பதெல்லாம் நம்ம நீண்ட காலமாக அறிவித்து வருகிறோம். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலை மாறுதல் துல்லியமறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.